வணக்கம் நண்பர்களே. எதிர்பார்த்தது போல இலங்கை அணியின் தோல்வி. ஆனால் நான்காவது நாளிலேயே போட்டி முடிந்து போனது. நேற்று உங்களிடம் நேரலையில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இலங்கை அணி 300 ஓட்டங்களை கடக்குமா, இலங்கை அணி வெல்லுமா என்பது ஒரு கேள்வி. ஆனால் நானே சந்தேகம் தெரிவித்திருந்தேன். 300 ஓட்டங்களை கடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? உங்களில் ஒரு சிலர் அப்படி இருந்த போதிலும் மிகப்பெரிய நம்பிக்கையோடு 300 ஓட்டங்களை இலங்கை அணி கடக்கும் என்று தெரிவித்திருந்தீர்கள். 300க்கு கிட்ட வந்தது. இப்போது சொல்லுங்கள், இன்றைய நாளில் இலங்கை அணியின் தோல்வி இலங்கை ரசிகர்களாக உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கிறதா, இல்லாவிட்டால் இல்லை இது போதாது, இலங்கை அணி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக ஆடியிருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கின்றீர்களா? என்னை பொறுத்தவரையில் ஒரு இலங்கை ரசிகனாக இன்றைய தோல்வி எனக்கு திருப்தியே இல்லை. காரணத்தை சொல்கிறேன். இங்கிலாந்து மிகச் சிறப்பாக ஆடியது. ஜோ ரூட், கஸ் அட்கின்சன் இந்த இரண்டு பேர் தான் இங்கிலாந்தின் கதாநாயகர்கள். கஸ் அட்கின்சனுக்கு போட்டி சிறப்பாட்டக்காரர் விருது கிடைத்தது. அவர் இந்த லோர்ட்ஸ் மைதானத்தில் 5 விக்கெட் பிரதியையும் எடுத்து சதத்தையும் பெற்றுக்கொண்டு வெறும் மூன்றாவது சகோதர வீரராக மாறுகின்றனர் இத்தனை கால சரித்திரத்தில். மிகப்பெரிய பெருமை, சந்தோஷம் அவருக்கு, உற்சாகம். துடுப்பாட்டம், பந்து வீச்சு இரண்டிலுமே அவரது பெயர் பொறிக்கப்படுகிறது லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் அந்த ஆனர்ஸ் போர்டு என்று சொல்லப்படுகின்ற கௌரவ பலகையிலே. இலங்கை அணி இந்த தோல்வியின் மூலமாக கற்றுக்கொண்டவை என்ன? நம்பிக்கையை கொடுத்திருக்கிறதா? யார் இம்முறை நம்பிக்கை தரக்கூடிய நட்சத்திரமாக உருவாகி இருக்கின்றார்? இது போன்ற விடயங்களை இந்த நாளின் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போட்டி முடிந்த பிறகு தனஞ்சய டி சில்வா தெரிவித்திருந்தார். என்ன, இலங்கை அணிக்கு ஒரே ஒரு சந்தோஷம், இன்றைய போட்டி நான்காவது நாளில் முடிவடைந்தது. நாளைய தினம் லண்டன் நகரை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். இனி மூன்றாவது போட்டி, அது ஓவல் மைதானத்தில், லோர்ட்ஸ் மைதானத்தை விட எங்களுக்கு சாதகமான மைதானம் என்று சொல்லப்பட்டாலும் 33 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை இந்த லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் தோற்று போயிருக்கிறது என்பது இத்தனை காலம் கட்டி வைத்த அந்த சின்ன பெருமையை கூட இலங்கை அணி இப்பொழுது இழந்திருக்கிறது என்பது முக்கியம். இதேவேளை பங்களாதேஷ் அணியிடமிருந்து நாங்கள் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எப்படி போராட வேண்டும், சரித்திரத்தை எப்படி மாற்ற வேண்டும், பாகிஸ்தானின் மண்ணில் வைத்து அந்த பாகிஸ்தான் அணியை எப்படி வதைப்பது என்று முதல் போட்டியில் காட்டி இரண்டாவது போட்டியில் அதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் 6 விக்கெட்டுகளை இழந்து 26 ஓட்டங்களை மட்டுமே எடுத்திருந்த நிலையிலிருந்து தாங்கள் தப்பித்து அதற்கு பிறகு மிகச் சிறப்பாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து சிறப்பான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தி மீண்டும் ஒரு தடவை வெற்றிக்கான முயற்சியை எடுத்திருக்கிறது இந்த பங்களாதேஷ் அணி. வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளும். இதன் மூலமாக பங்களாதேஷ் ஒரு புது சரித்திரம் படைக்கப் போகிறது என்பது கிட்டத்தட்ட உண்மையான விடயம்தான். இத்தனைக்கும் முதல் நாள் மழையினால் கழுவப்பட்ட பிறகு இது மூன்றாவது நாளில் மொத்தமாக 22 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டுள்ளன. அதை பற்றியும் பார்க்கலாம். கேரிபியன் பிரீமியர் லீகின் விறுவிறுப்பான போட்டிகள் ஒரு பக்கம், பிக் மேட்ச் லீகில் இன்றைய நாளில் டிராப்ட் என்று சொல்லப்படுகிற வீரர்களின் தெரிவு இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியான விடயங்களோடு இன்னும் பல முக்கியமான கிரிக்கெட் செய்திகளையும் அதுபோல இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற கழக அணிகளுக்கு இடையிலான கால்பந்து செய்திகளையும் விரிவாக கொண்டு வருகிறேன். இப்போது செய்திகளுக்கு செல்வோம் என்று மனசோனை வழங்கி எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள் டேப்டாப்சன். டேப்டாப்சனை பொறுத்தவரையில் வெளிநாட்டில் நீங்கள் உழைக்கின்ற பணத்தை உள்நாட்டில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு, இந்தியாவிலும் இலங்கையிலும் உள்ள உங்கள் உறவுகளுக்கு அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறை நிச்சயமாக டேப்டாப்சன் தான். காரணம் என்னவென்று சொன்னால் அதிக உயர் பெறுமதி, அன்றைய நாளின் மிகச்சிறந்த பெறுமதி வழங்கப்படுகிறது. இதுபோல மேலதிக கட்டணம் இதையும் நீங்கள் அனுப்புவதற்காக செலவழிக்க வேண்டிய தேவையில்லை.
முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள், கனடா, அதுபோல ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளிலிருந்து உழைக்கின்ற பணம் மிக பெருமதி வாய்ந்தது. அந்த உழைப்பின் பெருமையை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டு போய் சேர்க்கிறது டேப்டப் சென்ட். மறந்துடாதீங்க. முதல் தடவையாக நீங்கள் டேப்டப் சென்ட் உங்கள் மொபைலில் பதிவு செய்து கொள்ளும் போது லோஷன் 10 என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். இது உங்களுக்கு சலுகைகளை கொண்டு வரும்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. UK, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டாப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
LOSHAN10
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டாப் சென்ட்.
33 ஆண்டுகளுக்கு பிறகு லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இதுவரை தோல்வியை தழுவாத, இந்த 33 ஆண்டுகளில் தோல்வியை தழுவாத வெற்றியையும் பெற்றிருக்கவில்லை இலங்கை அணிக்கு. இன்றைய நாளில் தோல்வி. 4 நாட்களுக்குள் போட்டி முடிந்த பொழுது 190 ஓட்டங்களால் இங்கிலாந்து வெற்றி கட்டிக் கொண்டது. ஐந்தாவது மிருதியமான நாளை நோக்கி கொண்டு செல்லலாம் என்ற ஒரு நம்பிக்கை இலங்கை ரசிகர்களுக்கு இருந்தது. மத்திய வரிசையின் துடுப்பாட்டம் வழமையை விட களை கட்டியிருந்தது. ஓரளவுக்கு சிறப்பான முறையில் ஆடி ஓட்டங்களை குவித்துக் கொண்டார்கள் இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டம். குறிப்பாக இந்த நாளை பொறுத்தவரையில் இலங்கை அணியிடமிருந்து இதுவரை காலமும் எங்களுக்கு இங்கிலாந்து மண்ணில் குறிப்பாக இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் ஓரளவு நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருந்தது. 3 அரைச்சதங்களோடு மிலான் ரத்நாயக்கவின் 43 ஓட்டங்களும் சேர்த்து இலங்கைக்கு ஒரு கௌரவமான ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை நோக்கி நகர்கிறோம். தோற்றாலும் 300 350 ஓட்டங்களையாவது எடுக்க முடியும் என்று சின்ன நம்பிக்கை ஒன்று ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக திமுத் கருணாரத்னவும் அஞ்சலோ மேத்யூஸும் சேர்ந்து புரிந்த இணைப்பாட்டம். இரண்டு பேரும் ஒரே பாடசாலை, சீனியர் மேத்யூஸ் கொஞ்சம் ஜூனியர் திமுத் கருணாரத்ன, இரண்டு பேரும் இலங்கையின் 19 வயதுக்கு உட்பட்ட அணியில் ஒரே காலத்தில் ஆடியவர்கள். அதைத் தொடர்ந்து சந்திமால் வந்தார், தனஞ்சய டி செல்வா என்று இணைப்பாட்டங்கள் கட்டி எழுப்பப்பட்டுக் கொண்டே இருந்தன. அந்த வேளையில் கூட இலங்கைக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. 5ஆம் நாள் வரை போட்டி செல்லும் ரசிகர்கள் நம்பியிருந்தார்கள். பார்த்தால் இறுதியாக மொத்தமாகவே இலங்கை அணி 86 ஓவர்கள் 4 பந்துகளை சந்தித்து 292 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோற்று போனது. வெற்றி இலக்கு 483. 300 ஓட்டங்களை பெற்றிருந்தால் கொஞ்சம் நம்பிக்கை ஒன்று இருந்திருக்கும் ரசிகர்களுக்கும் அடுத்த போட்டிக்கு செல்லுவது. ஆனால் இன்றைய நாளில் இலங்கை அணியின் தோல்வி இலங்கை எங்கே வீழ்த்தி இருக்கிறது என்று சொன்னால், இப்போது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் மேற்கிந்திய தீவுகள், பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு மேலே இலங்கை இருக்கிறது. அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, பங்களாதேஷ் இந்த 6 அணிகளுக்கு பிறகு இப்பொழுது 7ஆம் இடத்தில். இந்த தொடருக்கு இலங்கை வருகின்ற போது இலங்கை 4ஆம் இடத்தில் இருந்தது, இங்கிலாந்து அந்த இடத்தில் இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது இலங்கை 6 போட்டிகளில் 2 வெற்றி, 4 தோல்வி, வெறும் 24 புள்ளிகள், 33.33 என்ற சராசரி புள்ளிகள். பாகிஸ்தானுக்கு கடந்த போட்டிகள் குறைக்கப்பட்ட 6 புள்ளிகளின் காரணமாக அவர்கள் 16 புள்ளிகள் இருக்கின்றார்கள். இந்த பந்து வீச அதிகமான நேரம் எடுத்துக்கொண்டார்கள் என்ற காரணத்தால் இலங்கைக்கு மேலே பங்களாதேஷ் இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக ராவல்பிண்டியில் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றி எடுக்கும். ஆனால் இங்கிலாந்து இலங்கைக்கு எதிராக பெற்றுக்கொண்ட இந்த இரண்டாவது வெற்றியை தொடர்ந்து இப்பொழுது ஒரேடியாக மேலே ஏறி 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது. சராசரி புள்ளிகள் 45. அடுத்த ஒரு வெற்றி அவர்கள் குறிவைப்பார்கள். அடுத்த 3ஆம் டெஸ்ட் போட்டியிலும் வெல்வதற்கான குறியோடு இருக்கின்றார்கள். அதை வென்றால் அவர்கள் நியூசிலாந்துக்கு மேலே வந்து 3ஆம் இடத்துக்கு வரக்கூடும். பார்ப்போம், அது இலங்கை அணியால் தடுக்கப்படுகிறதா? ஓவல் மைதானம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இன்னும் அதிக சாதகத்தன்மையை தரும் என்ற காரணத்தால் இலங்கை அணி கொஞ்சமாவது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துமா? தனஞ்சய டி சில்வா இந்த நாளில் ஊடகவியலாளர் சந்திப்பிலே சொன்ன விடயங்களில் அவர் அணி மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை தன்னுடைய தலைமைத்துவத்திலும் பந்துவீச்சிலும் கூட வைப்பார் என்பதை பார்ப்போம். நம்பிக்கை என்று சொல்லப்படுவது உத்தரவாதத்தில் இருக்கிறது, அதுபோல பொருட்களின் தயாரிப்பிலே இருக்கிறது, நாங்கள் பயன்படுத்தும் முறையிலும் இருக்கிறது, அதுபோல யாரிடம் வாங்குகிறோம் என்ற விடயத்திலும் இருக்கிறது. நான் உங்களுக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி மீது. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி முற்றம் முழுதாக ஜப்பானிய தொழில்நுட்பத்தோடு தயாரிக்கப்படுவது. இதுபோல 100% காப்பர் வைண்டிங் இங்கே இருக்கிறது. கொள்ளுப்பட்டி லிபர்டி பிளாசாவின் முதலாம் மாடியில் இருக்கிறது ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி ஷோரூம். அங்கே சென்றால் உங்களுக்கு தேவையான விதத்திலே விதவிதமான விதங்கள் இருக்கின்ற கண்டிஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். விலைகளும் குறைவு. ஒப்பீட்டளவில் இலங்கையில் மிகச்சிறந்த விலையில் விற்கப்படுவது இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. மின்சார பாவனையும் 60% குறைக்கப்படுகிறது. மறக்காதீங்க, நீங்களும் ஹாட்லைன் இலக்கத்தை அழைக்கலாம். ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி வாங்க செல்லும் போது மறக்காமலேயே ARV Loshan ஸ்போர்ட்ஸை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு சிறப்பு சலுகைகள் உண்டு. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குளுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
Ilangai England அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் நேற்றைய நாளின் ஆட்ட முடிவின் போது இலங்கை அணி 2 விக்கெட்டுகளை இழந்து கொஞ்சம் நொண்டி அடித்துக் கொண்டிருந்தது. திமுத் கருணாரத்னமும் பிரபாத் ஜெயசூரியவும் ஆடுகளத்தில் இருந்தார். எனவே 53 ஓட்டங்கள் என்று வரும்போது இலங்கை அணிக்கு இன்னும் 430 ஓட்டங்கள் தேவைப்பட்டன 2 நாட்கள். எனவே நேற்றைய நாளில் போட்டி முடிந்த பிறகு நான் உங்களை நேரலையில் சந்தித்த வேளையில் கேட்டிருந்தேன், இலங்கை அணியால் வெல்ல முடியுமா? வெல்ல முடியும் என்று அசாத்தியமான நம்பிக்கையோடு உங்களில் பல பேர் இருந்தது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். ஆனால் இலங்கை அணி இப்படி தோற்கின்ற போதிலும் கூட இலங்கைக்கு இப்படியான ரசிகர்கள் இருக்கின்றார்கள் என்று நிச்சயமாக இலங்கை அணி வீரர்கள் அதை அறிந்திருந்தால் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார். இதிலே திமுத் கருணாரத்னவுக்கு மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை ஒன்று தேவைப்பட்டிருந்தது தன்னை நிரூபித்துக் கொள்ள. சிரேஷ்ட வீரராக திமுத் கருணாரத்ன, மேத்யூஸ், சந்திமால், தனஞ்சய டிசில்வா இவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லியிருந்தேன். எங்களிடம் இவ்வளவுதான் நீங்க எதிர்பார்க்கலாம் என்று யாரும் சதம் பெறாமல் மிகச் சிறப்பாக கண்ணியமாக 55, 36, 58, 50 என்று சராசரியான ஓட்டங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், இதற்கு மேலே எங்களால் முடியாது, கேட்காதீர்கள் என்று விட்டார்கள். இதனால் வழமையாக மிகச் சிறப்பாக ஆடுகின்ற கமிந்து மெண்டிஸ் சீக்கிரமாகவே போய்விட்டார், 4 ஓட்டங்கள். எனவே இந்த ஓட்ட எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு இலங்கை அணியால் இவர்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஓட்டங்களை வைத்துக் கொண்டு இலங்கை அணியால் பெரிய அளவில் வெற்றியை பெற்றுக்கொள்ளவும் முடியாது, துரத்தவும் முடியாது. என் 300 ஓட்டங்களையும் பெற முடியாமல் போனது. வெறும் 292 ஓட்டங்களுக்கு இலங்கை சகல விக்கெட்டுகளை இழந்தது. திமுத் கருணாரத்ன 55 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் ஒன்று கருணாரத்னமும் மேத்யூஸும் ஆடிய அந்த இணைப்பாட்டம் உண்மையில் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருந்தது. அவசரப்படாமல் மிக நேர்த்தியான ஷாட்ஸ், தேவையில்லாமல் பிடிகளை கொடுக்க விரும்பாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இடையிடையே சின்ன சின்ன ஆபத்துகள் வந்தன. பிடிகள் சில தவறவிடப்பட்டன, அதுபோல தட்டு தடமாறி இருந்தார்கள், பந்துகள் இவர்களை சோதித்து போயிருந்தன. ஆனால் திமுத் 7000 ஓட்டங்களை கடப்பதற்கு இன்னும் 10 ஓட்டங்கள் தேவைப்படுகின்ற நேரத்தில் இன்றைய நாளில் ஆட்டம் இழந்து போனார்.
6990 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றன. எனவே லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் வைத்து அந்த மைல்கல்லை அவரால் எடுக்க முடியாமல் போனது. இதை தவிர பத்தும் நிசங்க 14 ஓட்டங்கள் நேற்று ஆட்டம் இழந்திருந்தார். இன்று பிரபாத் ஜெயசூரிய நைட் வாட்ச்மேனாக வந்து 41 பந்துகள் நின்ற பிறகு 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். மேத்யூஸ் 36 ஓட்டங்களை எடுத்தார். ஷாயிப் பஷீரின் பந்து வீச்சில் கொஞ்சம் சோம்பேறித்தனமான ஒரு துடுப்பாட்டமாக இருந்தது. என்னை பொறுத்தவரையில் மேத்யூஸ் அடுத்த டெஸ்ட் போட்டியிலும் தன்னை மிகச்சிறப்பாக நிரூபித்து ஒரு நீண்ட இன்னிங்ஸ், மிகப்பெரிய இன்னிங்ஸ் ஒன்றை ஆடாவிட்டால் அவர் ஓய்வை அறிவிப்பது நல்லது. இளம் வீரர் ஒருவரை கொண்டு வருவது நல்லது. காரணம், இந்த சராசரி ஓட்டங்கள் எங்களுக்கு தேவையில்லை. அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் நுவனிந்து பெர்னாண்டோவையோ பவன் ரத்நாயக்கவையோ இல்லாவிட்டால் காமில் மிஷாரவையோ அணிக்குள் அழைத்தால் கூட போதும். சரித் அசலங்கவை கூட டெஸ்ட் துடுப்பாட்ட வீரராக கொண்டு வந்தால் போதும். இப்போது தேவைப்படுவது ஒரு சதம், இல்லாவிட்டால் பிக் டேடி 100 என்று சொல்வார்கள். அதாவது 100க்கு மேற்பட்ட 150க்கு மேற்பட்ட ஓட்டங்கள் ஜோரு தொடர்ந்து குவிக்கிறார். அப்படி ஒரு ஓட்ட எண்ணிக்கை அப்படித்தான் எங்களுக்கு இப்போது தேவைப்படுகிறது. தொடர்ந்து சந்திமால் 58 ஓட்டங்களை எடுத்தார். அவரும் கொஞ்சம் அவசரப்பட்டு போனார். முதலில் ஒரு ஆட்டமிழப்பு ஒன்றிலிருந்து தப்பித்துக் கொண்டிருந்தார். மயிரிழையில் அது LBW இல்லையான சந்தேகம் நடுவருக்கே இருந்திருக்கும். கிறிஸ் வோக்ஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சந்திமால் துடுப்பால் அடிக்கவில்லை, அது LBW என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தார். அது நடந்து ஒரு சில நிமிடங்களில் அவர் ஆட்டமிழந்தார். அட்கின்சனை பந்துவீச்சில் தனஞ்சய டி சில்வா ஒரு தலைவருக்கே உரிய விதத்தில் மிக நேர்த்தியாக ஆடியிருந்தார். கொஞ்சம் அவசரப்பட்டது போல தெரிந்தாலும் ஒரு அக்ரெசிவ் ஒன்றை காட்டிக் கொண்டிருந்தார், அக்ரெஷன் ஒன்றை காட்டிக் கொண்டிருந்தார். இப்படித்தான் ஆட வேண்டும், பந்து வீச்சாளர்களுக்கு தான் அடங்கி போக மாட்டேன் என்று காட்டிக் கொண்டிருந்தார். இறுதியாக 71 பந்துகளில் 50 ஓட்டங்கள் எடுத்தார். இன்று கவிந்து வேண்டிய சேமாற்றம் 4 ஓட்டங்கள். வழமையான இலக்கத்தை விட ஒரு இலக்கம் குறைய கீழே ஆடியதன் காரணமாக தெரியவில்லை. காரணம், நேற்று பிரபாத் ஜெயசூரிய நைட் வாட்ச்மேனாக அனுப்பப்பட்டதால் வழமையாக 7ஆம் இலக்கத்தில் ஆடுகின்ற கமிந்து இன்று 8ஆம் இலக்கத்தில் ஆடியிருந்தார். ஆனால் 9ஆம் இலக்கத்தில் வந்த மிலான் ரத்நாயக்க 43 ஓட்டங்களை எடுத்தார். அவர் உண்மையில் அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வாவோடு சேர்ந்து புரிந்த இணைப்பாட்டம் சிறப்பு. 73 ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் 16 ஓவர்களில் 73 ஓட்டங்களை எடுத்து கொஞ்சம் நம்பிக்கை உண்டு அட்டாக்கிங் ஷாட்ஸுக்கும் போயிருந்தார்கள். அதுபோல இணைப்பாட்டத்தை புரிந்து அடுத்த நாள் வரை போட்டியை கொண்டு போவார்கள் என்று பார்த்தால் தடப்புடர்ந்து இந்த இரண்டு பேரது விக்கெட்டுகளும் போயின. முதலில் தனஞ்சய டி சில்வா 273 ஓட்டங்களாக ஓட்டங்கள் இருக்கும் போது, பிறகு மிலான் ரத்நாயக்க 288 இருக்கும் போது ஆட்டம் இழந்த வேளையில் இலங்கை 292 ஓட்டங்களில் கதையை முடித்தது. இங்கிலாந்தின் பந்துவீச்சில் கஸ் அட்கின்சன் 62 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கிறிஸ் வோக்ஸ் 46 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஒலி ஸ்டோன் 56 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் சதமும் அடித்து அதற்கு பிறகு 5 விக்கெட் பருதியையும் எடுத்துக்கொண்ட கஸ் அட்கின்சனை விட்டால் வேறு யாருக்கு போட்டியின் சிறப்பாட்டுக்கார விருது கிடைக்கும்? மிகச் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்தி இந்த போட்டியின் சிறப்பாட்டுக்கார விருதை வென்றுவிட்டு போயிருக்கிறார். இதில் முக்கியமான ஒன்று, இந்த லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இந்தியாவின் வினு மன்கட், இங்கிலாந்தின் இயான் பொத்தம், இப்போது இங்கிலாந்தின் கஸ் அட்கின்சன், இந்த 3 பேர் மட்டும்தான் சதமம் அடித்து 5 விக்கெட்டுகளையும் பெற்றுக் கொண்டவர்கள். நேற்று ஜோ ரூட் 200 பிடிகளை எடுத்ததை பற்றி சொல்லியிருந்தேன். பல பேர் கேட்டிருந்தார்கள் அந்த வரிசையை மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துமாறு. ஜோ ரூட் 200 பிடிகள், மஹேல ஜாவதன 205, ராகுல் டிராவிட் 210, தவிர ஜோ ரூட் சமப்படுத்தி இருக்கின்ற ஜாக்ஸ் கலிஸ் 200, ரிக்கி பாண்டிங் 196 பிடிகள் டெஸ்டில். இதேவேளை இலங்கையரின் அதிகூடிய டெஸ்ட் ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் திமுத் கருணாரத்ன இப்போது 4ஆம் இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றார். முதல் இடத்தில் சங்கக்கார, 2 மகேல ஜாவர்தன, மூன்றாம் இடத்தில் அஞ்சலோ மேத்யூஸ் இருக்க, 4ஆம் இடத்தில் இப்பொழுது வந்திருக்கிறார் திமுத் கருணாரத்ன. இன்றைய நாளில் சனத் ஜெயசூரியவை முந்திக் கொண்டார். பயிற்றுவிப்பாளரை முந்தி இப்பொழுது முன்னாள் அணித்தலைவர் இந்த 6990 ஓட்டங்களோடு வந்திருக்கின்ற 4ஆம் இடத்திலே ஜெயசூரி 6978 ஓட்டங்களை எடுத்தார். தொடர்ந்து அரவிந்த் டி சில்வா, தினேஷ் சந்திமால், மாவன் அத்தபத்து, திலகரட்ன டில்ஷான், திலான் சமரவீர என்று இந்த பட்டியல் நீடிக்கிறது. ஆனால் இலங்கை அணி உண்மையில் முதல் போட்டியில் காட்டிய அந்த உற்சாகம் போராட்டத்தை விட இந்த இரண்டாவது போட்டியில் இன்னும் கொஞ்சம் தளர்ந்து போயிருக்கின்றார்கள் போல தெரிகிறது. மூன்றாம் போட்டியில் இது உச்சம் பெறுமா, இல்லாவிட்டால் தொடர்ந்து இப்படியே தடமாறி போவார்களா எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒன்று, இலங்கை அணி இனி போராட வேண்டும். போட்டி முடிந்த பிறகு தனஞ்சய டி சில்வா ஊடகவியலாளர்களை சந்தித்திருந்தார். அதில் நாணய சுழற்சியில் எடுக்கப்பட்ட தவறான முடிவை பற்றி கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன ஒரு விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஸ்விங் ஆகின்ற ஆடுகளத்தில் முதலில் துடுப்படுத்த அடித்தான் தாங்கள் இதற்கு முந்தைய போட்டியில் மான்செஸ்டரில் மாட்டிக்கொண்ட ஓல்ட் ட்ராஃபர்டில். எனவே அதை கொஞ்சம் மாற்றி அமைப்பதற்கும் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சின்ன நம்பிக்கை ஒன்றை கொடுத்து இங்கிலாந்து இப்படித்தான் ஆடுகிறது, அதே வழியில் நாங்கள் ஆடினால் எங்களுக்கும் ஆடக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காகத்தான் தான் அந்த முடிவை மாற்றி எடுத்தேன். அது அவ்வளவு சரியான முறையில் வாய்க்கவில்லை, தங்களுடைய துடுப்பாட்ட வீரர்கள் தடமாறி போயிருந்தார்கள் என்று சொல்லி அதை மிக தெளிவாக சொல்கிறார். இது மட்டுமல்லாமல் அதுக்கு பிறகு அவர்களுடைய பந்து வீச்சாளர்கள் விட்ட தவறுகள், இங்கிலாந்தின் பந்து வீச்சாளர்களுக்கும் தங்களது பந்து வீச்சாளர்களுக்கும் இருந்த இடைவெளி, அவர்கள் காட்டிய திறமை ஆகியவற்றை பற்றி பாராட்ட தவறவில்லை. அதை விடலே இது இலங்கையிலிருந்து தாங்கள் இங்கிலாந்து ஆடுகளங்களுக்கு ஆட வரும்போது எதிர்பார்த்த ஒரு விடயம் தான் என்று குறிப்பிடுகிறார். மிலான் ரத்நாயக்க தான் நிச்சயமாக இந்த தொடரின் தங்களுடைய கண்டுபிடிப்பு. அவர் உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து சிறப்பாக ஆடியே வந்திருந்தார். உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து திறமை காட்டி வந்த மிலான் ரத்நாயக்கவுக்கு வாய்ப்பு எப்படியோ வழங்கப்பட வேண்டும் என்று தங்களுக்கு தெரிந்தது. எனவே இங்கிலாந்து ஆடுகளங்களுக்கு அவர் பொருத்தமானவராக இருப்பார் என்று தாங்கள் கருதி கொண்டு வந்ததாகவும் அதை சிறப்பான முறையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்று பாராட்டியிருந்தார். ஆனால் ஒன்று, பந்து வீச்சாளராக இன்னும் அவர் தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டும். அது அடுத்த போட்டியில் அவர் மீதான நம்பிக்கையை தாங்கள் வைக்கலாம் என்று அடுத்த போட்டியிலும் ரத்நாயக்க விளையாடுவார் என்று கிட்டத்தட்ட சொல்லியிருக்கிறார். இலங்கை பந்து வீச்சை பற்றி நான் குறை சொல்ல மாட்டேன். பந்து வீச்சாளர்களின் மாற்றங்களை செய்ததை பற்றி தனஞ்சய டி சில்வாவிடம் நிறைய குறை சொல்ல விடயம் இருக்கிறது. அதுபோல துடுப்பாட்ட வீரர்கள் பொறுப்புணர்ந்து ஆட வேண்டும். இங்கிலாந்து ஆடுகளங்கள் இந்த 300க்கு குறைவான ஓட்டங்களை வைத்துக் கொண்டு எந்த ஒரு போட்டியிலும் வெல்ல முடியாது. 400 ஓட்டங்களை பெறுங்கள், அழுத்தம் ஒன்றை கொடுக்கலாம். 500 ஓட்டங்களை பெறுங்கள், நிச்சயமாக வெல்லலாம். இந்த பந்து வீச்சாளர் வரிசையை வைத்துக் கொண்டு வெல்லலாம். அதுபோல 4 பந்து வீச்சாளர்களை மட்டும் பயன்படுத்தி களைப்போடு பந்து வீச முடியாது. விக்கெட்டுகளை எடுப்பதற்கான பார்ட்னர்ஷிப் பிரேக்கர்ஸ் இடையிடையே பயன்படுத்தப்பட வேண்டும், பகுதி நேர பந்து வீச்சாளர்கள். இதை தனஞ்சய டி சில்வா அடுத்த போட்டிக்கு முதல் உணர்வார் என்று நான் கருதுகிறேன். துடுப்பாட்ட வீரரின் தடுமாற்றம் பற்றியும் அவர் இங்கே ஏற்றுக்கொண்டார். அவதானித்திருப்போம். இதை வெளியிலே பாருங்கள் பங்களாதேஷ் அணி. இதை வெளியிலே பங்களாதேஷ் அணியிடமிருந்து இலங்கை அணி கற்றுக்கொள்ள நிறைய விடயங்கள் இருக்கின்றன. பாருங்கள், தோல்வியின் விளிம்பிலிருந்து ஒரு அணியை எவ்வாறு காப்பாற்றிக் கொண்டு செல்ல முடியும், மீண்டும் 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 பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார் பங்களாதேஷ் அணியின் துடுப்பாட்ட வீரரான லிட்டன் தாஸ். லிட்டன் தாஸின் ஆட்டம் அப்பா அபாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பான முறையில் ஆடி பாகிஸ்தான் அணியை இப்பொழுது தோல்வியின் விளிம்புக்கு தள்ளி இருக்கிறது பங்களாதேஷ் என்று குறிப்பிடலாம். இன்று போட்டியின் மூன்றாவது நாள் ராவல்பிண்டியில் முதல் நாள் ஆட்டம் முழுவதுமாக மழை காரணமாக கழுவப்பட்டது. பாகிஸ்தான் 274 ஓட்டங்களுக்கு சுருண்டு போக தட்டு தடுமாறிக் கொண்டது ஒரு கட்டத்தில் பங்களாதேஷ். நேற்றைய நாளை பங்களாதேஷ் எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் 10 ஓட்டங்களை எடுத்திருந்தது. ஆனால் பாகிஸ்தான் அணியின் இளம் பந்து வீச்சாளர் குராம் ஷசாத் மற்றும் மீர் ஹம்சா இந்த 2 பேரும் சேர்ந்து பங்களாதேஷை உருட்டி எடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் 12வது ஓவரில் 6 விக்கெட்டுகளை இழந்து 26 ஓட்டங்கள். தொலைபேசி போல இருந்தது அவர்களது துடுப்பாட்ட வரிசை. ஷட்மன் இஸ்லாம் 10 ஓட்டங்களை எடுக்க, ஜக்கீர் ஹசன் 1, அணித்தலைவர் நஜ்முல் ஹுசைன் ஷண்டோ 4, மொமின் லாக் 1, முஷ்பிக் ரஹீம் 3, ஷகிப் அல் ஹசன் 2 என்ற தடுமாறி ஆட்டம் இழக்க இந்த 26 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் என்ற நிலையிலிருந்து யாரும் எதிர்பாராத ஒரு மிகச்சிறப்பான இணைப்பாட்டமாக 165 ஓட்ட இணைப்பாட்டம் மூலமாக அணியை கட்டி எழுப்பி கொண்டு சென்றவர்கள் லிட்டன் தாஸ். மிகச்சிறப்பான இணைப்பாட்டம். பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்கள் உண்மையில் தடுமாறி போனார்கள். அவ்வளவு மெதுவாக எல்லாம் ஆடவில்லை. இந்த 2 பேரும் சேர்ந்து 165 ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். 40 ஓவர்கள், ஒரு ஓவருக்கு 4 என்ற ஓட்ட வேகத்திலே. லிட்டன் தாஸ் பிறகு கொஞ்சம் பொறுமை காத்து மெதுவாக ஆடி இறுதியாக சதம் அடித்துக் கொண்டார். 228 பந்துகளில் 138 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் மெஹதி ஹசன் மிராஸ் நேற்று தான் இவரை பற்றி பாராட்டியிருந்தேன். ஷகிப் அல் ஹசன் விட்டு சென்ற இடத்தை தொடர்வதற்கு பொருத்தமான ஒரு சகோதரி வீரர் என்று தரவுகளோடு இவரை பற்றி அலசியிருந்தேன். இன்று பாருங்கள், அவர் 124 பந்துகளில் 78 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு தரமான துடுப்பாட்ட வீரராக. இடையிடையே நான் அந்த போட்டியையும் பார்த்துக் கொண்டிருந்தேன். மிகச்சிறப்பான முறையில் ஆடுகிறார். இலங்கைக்கு இப்படியான ஒருவர் இல்லையே என்று பார்க்கும்போது ஒரு விதமான ஆசையும் வருகிறது, ஒரு விதமான எரிச்சலும் வருவது உண்மைதான். ஒரு சிக்ஸர் 12 4 ஓட்டங்களோடு 124 பந்துகளில் 78, லிட்டன் தாஸ் 228 பந்துகளில் 138 4 6 ஓட்டங்கள். இறுதியாக 262 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது பங்களாதேஷ். எனவே பாகிஸ்தானுக்கு கிட்ட வந்திருந்தது. ஒரு கட்டத்தில் 100 ஓட்டங்களுக்குள் சுருண்டு விடுவார்கள், ஏன் 50 ஓட்டங்களுக்குள் உருண்டு விடுவார்கள் என்று பார்த்திருக்க மிகச் சிறப்பான துடுப்பாட்டம். இந்த 2 பேரும் காப்பாற்றியிருந்தார்கள். பந்துவீச்சிலே குராம் ஷெசார் 90 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி பாகிஸ்தான் ஷைன் ஷாஃப்ரெடியை விட்டுவிட்டு விளையாடினாலும் தான் இருக்கிறேன் என்று காண்பித்திருந்தார். மீர் ஹம்சா 2 விக்கெட்டுகள், சல்மான் அகா 2 விக்கெட்டுகள். ஆனால் ஏமாற்றம் என்னவென்று சொன்னால் பாகிஸ்தான் இந்த போட்டிக்கென்று பிரத்யேகமாக கொண்டு வந்து அவர்களது சுழல் பந்து வீச்சாளர் அப்ரார் அகமது 31 ஓவர்கள் பந்து வீசியும் எந்த விக்கெட்டும் இல்லை. இது ஏமாற்றம் தான் அவர்களுக்கு நிச்சயமாக. ஆனால் பங்களாதேஷுக்கு இப்போது இருக்கின்ற சவால், பாகிஸ்தான் அணியை இரண்டாம் இன்னிங்ஸில் உருட்டி எடுத்து நான்காம் இன்னிங்ஸ் துடுப்படுத்த ஆடுவது சிரமமாக இருக்கும். எனவே அந்த இலக்கை அடைவதற்கு மிக குறைவான ஒரு இலக்கு ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டியது. இன்று அதற்கேற்றது போல அப்துல்லா ஷபீக்கையும் நைட் வாட்ச்மேனாக வந்த குராம் ஷெசாடையும் ஆட்டம் இழக்கச் செய்து கரத்தை ஓங்கி இருக்கிறது, பலத்தை ஓங்கி இருக்கிறது பங்களாதேஷ். 9 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். ஹசன் மஹமூத் தான் அந்த 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். குராம் ஷெசாத் வந்தார், 6 பந்துகளை சந்தித்து ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்து போயிருக்கிறார். சைம் அயூப் ஆடுகளத்தில் இருக்கிறார். நாளைய நாளில் சைம் அயூப் முதலாம் இன்னிங்ஸிலும் அப்துல்லா ஷஃபீக் விரைவாக ஆட்டமிழந்து செல்ல சைம் அயூபும் அணித்தலைவர் ஷான் மசூத் தான் பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொண்டோம். அவ்வாறு தான் இன்றைய நாளிலும் ஆடப்போகின்றார்கள் என்று தோன்றுகின்றது. பாகிஸ்தானுக்கு இருக்கின்ற இப்போது பெரும் சவால் அவர்களது மத்திய வரிசை பெரிய அளவில் ஈடு கொடுத்து சிறப்பான முறையில் ஆடியிருக்கவில்லை. முதல் போட்டியிலும் சரி, இந்த இரண்டாவது போட்டியில் முதலாம் இன்னிங்ஸிலும் சரி. முகமது ரிஸ்வான் முதல் போட்டியில் மிகச் சிறப்பாக ஆடியிருந்தார். தனிநபராக அவர்தான் பாகிஸ்தானை தூக்கி எடுத்தது. அவரிடமிருந்தும் குறிப்பாக பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்காத பாபர் அசாமிடம் இருந்தும் அவர்களுக்கு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. சல்மான் அகா இலங்கையில் வைத்து அதுபோல ஏனைய அணிகளோடு எல்லாம் மிகச் சிறப்பான முறையில் அண்மை காலத்தில் ஆடி வந்தவர். அவரும் தன்னுடைய பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் ஒரு 300 ஓட்டங்களை இலக்காக வைத்தால் இப்போது வெல்ல வேண்டும் என்ற வெறியோடு இருக்கின்ற துடிப்போடு இருக்கின்ற பங்களாதேஷ் அணிக்கு சவால் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் குரான் ஷசாத் போன்ற ஒரு பந்து வீச்சாளர் இருக்கும்போது பாகிஸ்தானுக்கும் ஒரு தன்னம்பிக்கை ஒன்றுக்கும் ஓரளவு ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை பெற்றுக்கொண்டால் போராடலாம் என்று அது துடுப்பாட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டும். லிட்டன் தாஸ் அண்மை காலமாக மிகச் சிறப்பான முறையில் ஆடி வருகிறார் என்பதை நாங்கள் சொன்னோம். அவர் பங்களாதேஷ் அணியின் விக்கெட் காப்பாளராக முஷ்பிகுர் ரஹீமிடமிருந்த அந்த பொறுப்பை எடுத்து டெய்ல் எண்டர்ஸோடு கடைநிலை துடுப்பாட்ட வீரர்களோடு ஆடுகின்ற கலையை மிகச் சிறப்பான முறையில் கற்று வருகின்றார். இதுவரைக்கும் லிட்டன் தாஸுக்கு இன்னும் ஒரு பெரும் பொறுப்பு இருக்கின்றது. அணி தடுமாறும் போதெல்லாம் சதம் அடித்து அணியை காப்பாற்றியவர் என்று. பங்களாதேஷ் 50 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் இல்லாவிட்டால் அதைவிட மோசமான நிலையில் இருந்த போது அவர் 3 சதங்களை எடுத்திருக்கின்றார் இதுவரைக்கும். இதில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த நாளில் எடுத்துக்கொண்ட சதம் தான் அவரது மறக்க முடியாத சதமாக இருக்கும். 26 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் என்று இருந்த நிலையிலிருந்து இந்த பங்களாதேஷ் அணியை தூக்கிவிட்டது. அவரது முதலாவது சதம் அதுவும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பெறப்பட்டது சட்டோகிராமில் 2021ஆம் ஆண்டு. அப்போது 49 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் என்ற நிலையில் அவர் ஆடுகளத்துக்கு வந்தார். இலங்கைக்கு எதிராக 141 ஓட்டங்களை மேற்பொருள் எடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2022 இந்த ஆண்டு அல்ல, அதற்கு முதல் 2022 தொடரின் போது அப்போது பங்களாதேஷ் அணி 24 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அந்த வேளையில் லிட்டன் தாஸ் வந்து அணியை காப்பாற்றி இருந்தார். இவர்தான் இப்போது சர்வதேச ரீதியில் டெஸ்ட் சதங்களை குவித்த வீரர்களில் குறிப்பாக 6 அல்லது 6ஆம் இலக்கத்துக்கு கீழே ஆட வந்த வீரர்களின் போது 4 விக்கெட்டுகளாவது 50 ஓட்டங்களுக்கு குறைவாக இழக்கப்பட்ட போது சதம் அடித்துக் கொண்டு வருவதாக இங்கே இருக்கிறார். 3 தடவைகள் இவ்வாறு இவர் சதம் பெற்றுக் கொண்டார். தனஞ்சய டி சில்வா ஒரு தடவை, கபில் தேவ் ஒரு தடவை, ஜாக் ரசல் ஒரு தடவை என்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. பங்களாதேஷ் 6 விக்கெட்டுகளை 26 ஓட்டங்களுக்கு இழந்திருந்த வேளையில் பாகிஸ்தான் உருட்டி தள்ள போகிறது. டெஸ்ட் போட்டிகளில் மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை இவ்வாறு பெற்றுக் கொள்ளப்பட போகிறது என்று பார்த்தால் பங்களாதேஷ் சமாளித்துக் கொண்டது இவர்கள் மூலமாக. இதேவேளை பங்களாதேஷை பொறுத்தவரையில் 6 விக்கெட்டுகளை 50 ஓட்டங்களுக்கு குறைவாக இழந்த பிறகு ஒரு அணி பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கையாக இந்த ஓட்ட எண்ணிக்கை இந்த நாளில் பதிவாகி இருக்கின்றது. அதுபோல மெஹதி ஹசன் மிராஸ் இப்போ இதேவேளையிலே இந்த நாள் குரான் ஷசார் கைப்பற்றிய 6 விக்கெட்டுகள் ஷொய்ப் அக்தாருக்கு பிறகு ஒரு பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த பந்து வீச்சு பரதியாக மாறியிருக்கின்றது அவர்களது சொந்த மைதானங்கள். ஆச்சரியமா இருக்கிறதா? ஐக்கிய அரபு அமீரகமும் அவர்களது சொந்த மைதானம் தான். அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். 2003ஆம் ஆண்டு இறுதியாக ஷொய்ப் அக்தார் பெஷாவரில் வைத்து அப்போது 50 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை அதுவும் பங்களாதேஷுக்கு எதிராக வீழ்த்திய பிறகு இந்த 21 ஆண்டுகளில் வேறு யாரும் இப்படி 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியது கிடையாது என்று 26 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்திய வேளையில் குரான் ஷசாரின் பந்துவீச்சு அற்புதமாக இருந்தது. பின்னர் கொஞ்சம் அதிகமான ஓட்டங்களை கொடுத்தாலும் இறுதியாக 90 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் 68 டெஸ்ட் போட்டிகளுக்கு பிறகு இப்படியான சிறந்த பந்துவீச்சு பொருதி ஒன்று கிடைத்திருக்கிறது என்பது பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்கும். இதை அவர்கள் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டியிருக்கும். பார்ப்போம். நாங்கள் இப்போது பார்க்க போவது கரீபியன் பிரீமியர் லீகின் 4வது போட்டி. இலங்கையின் 2 வீரர்கள் இம்முறை ஒரே அணிக்காக ஆடுகின்றார்கள். பார்படோஸ் ராயல்ஸ் ஒருவர் நிச்சயமாக நிரந்தரமாக அந்த அணியின் 11 இடம் பிடிக்கக்கூடிய ஒருவர், எல்லா போட்டிகளிலும் ஆடக்கூடிய ஒரு மகேஷ் தீக்ஷண, இன்னொருவர் புதிதாக இப்பொழுது முளைத்திருக்கின்ற ஒரு சகோதர வீரர் துனித் வெல்லாலகே. இந்த 2 பேரில் 2 பேரும் ஆடினால் நாங்கள் சந்தோஷப்படுவோம், இல்லாவிட்டால் ஒருவராவது ஆட வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்க மகேஷ் தீக்ஷணவும் துனித் வெல்லாலகே இரண்டு பேரும் சேர்ந்தே ஆடி தங்களுடைய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் என்பது நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆன்டிகுவா பாபுடா ஃபால்கன்ஸ் அணிக்கு எதிராக இந்த வெற்றி இலகுவான வெற்றியை பார்படோஸ் ராயல்ஸ் பெற்றுக்கொள்ள இரண்டு பேரும் பந்து வீச்சில் கலக்கியிருக்கிறார்கள். ஆன்டிகுவா பாபுடா ஃபால்கன்ஸ் முதலில் ஆடி 145 ஓட்டங்களை எடுத்தது, 9 விக்கெட்டுகளை இழந்து அதிகபட்சமாக 48 ஓட்டங்களை ஜுவல் ஆண்ட்ரூ எடுத்திருந்தார். பந்து வீச்சை பொறுத்தவரையில் கலக்கியிருந்தார் மகேஷ் தீக்ஷன 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் தன்னுடைய 4 ஓவர்களில். ஜேசன் ஹோல்டர் 24 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். ஆபிட் மெக்கோய் 31 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். வெல்லாலகே மிகச் சிறப்பான பந்து வீச்சு. அவருடைய முதலாவது கரீபியன் பிரீமியர் லீக் போட்டியில் 4 ஓவர்கள் பந்து வீசி வெறும் 20 ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டார். எனவே 146 என்பது இலக்கு. குவிண்டன் டிகாக் நின்று அனாயசமாக ஆடி வென்று கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் 87 ஓட்டங்களை எடுத்தார். 45 பந்துகளில் 5 6 ஓட்டங்கள், 9 4 ஓட்டங்கள். ரக்கீம் கான்வால் 20 பந்துகளில் 34 ஓட்டங்கள். அதுபோல ஷமார் புரூக்ஸ் ஆட்டமிழக்காமல் 21. இதிலே ரக்கீம் கான்வால் முன்பு சுழல் பந்து வீசுவார். இப்போதெல்லாம் தனியே அவர் அதிரடி துடுப்பாட்ட வீரராக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறார் என்பது ஆச்சரியம். ஆனால் அதை அவர் மிகச் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார் என்பது கலக்கத்தான். வாழ்த்துக்கள். அதுபோல நம்ம அவர்கள் இரண்டு பேருக்கும் கூட வாழ்த்துக்கள். தொடர்ந்து தடம் பதியுங்கள். இலங்கை அணியின் பெருமையை நிலைநாட்டுவதோடு சேர்த்து இங்கேயாவது கொஞ்சம் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுங்கள். இலங்கையின் ஏ அணி இவர் தென்னாப்பிரிக்காவோடு நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்ட வெற்றிக்கு பிறகு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுத்தது. அதை அவர்கள் இன்னும் தொடர்வார்கள் என்றும் நான் நம்பியிருக்கிறேன். தொடர்ந்து வருகின்ற போட்டிகளிலும் அதை அவதானித்திருப்போம். ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீக் 14வது பருவகாலமாக இடம்பெற போகிறது. அந்த 14வது பருவகாலத்துக்கான பிக் பாஷ் லீக்கின் அணிகளின் தெரிவு இடம்பெற்றது, டிராஃப்ட். இதில் அநேகமாக வெளிநாட்டு வீரர்கள், இங்கிலாந்து வீரர்கள் தான் அதிகமாக பெற்றுக் கொள்ளப்பட்டார்கள். இன்றைய நாளில் இடம்பெற்றது ஆரம்ப தெரிவுகள் சில. அந்த தெரிவுகளின் அடிப்படையில் 14 இங்கிலாந்து வீரர்கள் இந்த பிக் பாஷ் லீக் 14 இன்றைய இடம்பெற போகின்றார்கள். 14 14 என்ன பொருத்தமோ தெரியவில்லை. ஒவ்வொரு அணிகளும் பிளாட்டினம், வெள்ளி, கோல்டு என்ற அடிப்படையில் தங்களது வீரர்கள் ஒதுக்கத்தை பெற்றுக் கொண்டது. ரைட் டு மேட்ச் கார்டும் இங்கே பயன்படுத்தப்பட்டது. எவ்வாறு அணிகள் தத்தம் வீரர்களை தெரிவு செய்து கொண்டன என்று பார்த்தால், மெல்பர்ன் ஸ்டார்ஸ் இம்முறை இங்கிலாந்தின் பென் டக்கட், அதுபோல இங்கிலாந்தின் டாம் கரான் மற்றும் உசாமா மீர் ஆகியோரை தெரிவு செய்து கொண்டு உசாமா மீர் பாகிஸ்தானில் இருந்து. மெல்பர்ன் ரெனிகேட்ஸ் இங்கிலாந்தின் லோரி எவான்ஸ் மற்றும் இங்கிலாந்தின் புதிய இம்முறை ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து தொடருக்காக தெரிவு செய்யப்படுகின்ற ஜேக்கப் பெத்தல் மற்றும் நியூசிலாந்தின் டிம் சைஃபர்ட் ஆகியோரை தெரிவு செய்தது. சிட்னி தண்டர் நியூசிலாந்தின் லோக்கி ஃபெர்குசன், இங்கிலாந்தின் சாம் பில்லிங்ஸ் மற்றும் மேற்கிந்திய தீவுகளின் ஷெஃபேன் ரத்தஃபர்ட் ஆகியோரை கொண்டு வந்திருக்கிறது. ஹோபர்ட் ஹரிகேன்ஸ் மேற்கிந்திய தீவுகளின் ஷாய் ஹோப் மற்றும் இங்கிலாந்தின் கிறிஸ் ஜோர்டன், அதுபோல பங்களாதேஷின் ரிஷாட் ஹோசேனுக்கு முதல் தடவையாக வாய்ப்பு கொடுக்கிறார். ரிஷாட் ஹோசேன் அண்மை காலமாக பங்களாதேஷில் தொடர்ந்து ஆடி வருகின்ற ஒரு சகோதர வீரர் உங்களுக்கு தெரியும். ஆனால் முதல் தடவையாக பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கை விட்டு வெளியே சென்று ஆடப்போகிறார். மறுபக்கம் Adelaide Strikers Jamie Overton England, Ollie Pope England மற்றும் ஃபேபியன் அலன் மேற்கிந்திய தீவுகள். Brisbane Heat Colin Munro New Zealand, Paul Walter New Zealand மற்றும் இவர்களோடு Tom Aslop England. Perth Scorchers Finn Allen நியூசிலாந்திலிருந்து, மேத்யூ ஹெர்ஸ்ட் இவர் இங்கிலாந்திலிருந்து, அதுபோல கீட்டன் ஜெனிங்ஸ் இங்கிலாந்து.
சிட்னி சிக்ஸர்ஸ் ஜேம்ஸ் பின்ஸ் மீண்டும் தக்க வைக்கப்படுகின்றார். அகில் ஹுசைன் அவர் மேற்கிந்திய தீவுகளின் சுழல் பந்து வீச்சாளர் மற்றும் ஜாஃபர் சௌஹான் ஆகியோர் இந்த அணிகளை தெரிவு செய்யப்படுகின்றார்கள். இம்முறை இந்த பிக் பாஷ் லீக் போட்டிகள் இடம்பெறப் போவது டிசம்பர் மாதத்தில் களைகட்டப் போகிறது போட்டிகள். பொதுவாக டிசம்பர் இருந்து ஜனவரி வரை இந்த போட்டிகள் இடம்பெறும். இம்முறையும் நாங்கள் பார்த்து ரசிக்கலாம். இன்னும் இலங்கை வீரர்கள் யாரும் தெரிவு செய்யப்படவில்லை. இந்திய வீரர்கள் ஆடமாட்டார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இப்போது இறுதியாக கால்பந்து செய்திகள் சிலவற்றை பார்த்துவிட்டு இந்த நாளில் விடைபெறலாம் என்று நம்புகிறேன். English Premier League, La Liga, பிரெஞ்சின் league one மற்றும் இத்தாலியின் கால்பந்தாட்ட போட்டிகள் என்று, அதுபோல புண்டஸ்லீகா ஜெர்மனிகள் என்று மிகச்சிறப்பான முறையில் களைகட்டி நடந்து கொண்டிருக்க இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளில் நியூ காசில் யுனைடெட் 2-1 டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியை வீழ்த்தியது. செல்சி கிறிஸ்டல் பேலஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் 1-1 என்ற சமநிலை முடிவு. மான்செஸ்டர் யுனைடெட் 3-0 என்று லிவர்பூல் அணியிடம் தோற்று போயிருக்கிறது. கோல்களை பார்க்கலாம். செல்சி கிறிஸ்டல் பேலஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் முதலாவது கோலை எடுத்திருந்தவர் நிக்கோலஸ் ஜாக்சன். அவருக்கு கோல் பாமர் உதவி இருந்தார். அதை சமப்படுத்திக் கொள்ள எபராச்சி ஏஸ் இன்றைய நாளில் உதவி இருந்தார் கிறிஸ்டல் பேலஸுக்கு. லிவர்பூல் பெற்றுக்கொண்ட 3 கோல்களை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பான முறையில் முதலாவது கோலை லூயிஸ் டயஸ் எடுத்திருந்தார். இரண்டாவது கோலையும் அவரே பெற்றுக்கொண்டார். இரண்டுக்குமே சாலா உதவி இருந்தார். மூன்றாவது கோல் சாலா அடித்திருந்தார். அவருக்கு உதவி இருந்தார் செபோசோகி. நியூ காசில் யுனைடெடை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் 2-1 அபாரமான வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஹாவி பான்ஸ் முதலாவது கோலை எடுத்திருந்தார். அவருக்கு கெலி உதவி இருந்தார். இரண்டாவது கோலை எடுத்திருந்தார் அலெக்சாண்டர் இசாக். அவருக்கு ஜேக்கப் மர்ஃபி உதவி இருந்தார். 2-1 என்ற வெற்றி. டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் டான் பேர்னின் பெனால்டி மூலமாக கோல் ஒன்றை பெற்றுக் கொண்டார். ஏனைய நாடுகளில் இடம்பெற்ற போட்டிகள் சிலவற்றின் லீக் போட்டிகள் போன்றவற்றை பார்த்தோம் என்றால் ஸ்பெயினின் லா லீகா போட்டிகளில் வலன்சியா 1-1 வியரல் அணியை சமப்படுத்திக் கொண்டது. ஜிரோனா 2-0 செவியாவை வீழ்த்தியிருந்தது. அதுபோல மயோகா 1-0 லெகனேஸ் அணியை வீழ்த்தியிருக்கின்றது. சில முக்கியமான போட்டிகள் அவை. பிரான்சில் லீக் 1 போட்டிகளை பொறுத்தவரை இன்றைய நாளில் மாசையில் 3-1 டுலூஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. மொனாக்கோ லென்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி 1-1 என்று சமநிலையில் முடிவடைந்தது. இன்று நாளை பொறுத்தவரையில் புண்டஸ்லீகா போட்டிகளில் ஹெய்டன்ஹெய்ம் அணி 4-0 என்று ஆஸ்பர்க் அணியை வீழ்த்தியிருக்க, பயர்ன் முனிக் எதிர்பார்த்ததை போல ஃப்ரைபர்க் அணியை 2-0 என்று வீழ்த்தியிருக்கிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். உள்ளூர் செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தி கிடைத்தது. அது ஒரு நல்ல செய்தி ஒன்று. இலங்கையின் உள்ளூர் வீர வீராங்கனைகள் அதுபோல இளையவர்கள் பல பேர் வெளிநாடுகளில் கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஆசியாவின் பாடசாலைகளுக்கு இடையிலான பேட்மிண்டன் தொடர் போட்டியில் இலங்கைக்கு வெண்கல பதக்கம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக இந்த பூப்பந்து போட்டிகள் என்று சொல்லப்படுகிற பேட்மிண்டன் போட்டிகளில் இலங்கையின் இளையோர் பல பேர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷம். கடந்த ஆகஸ்ட் 25 ஆரம்பித்து இன்றைய நாள் வரை நடைபெற்ற இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கையின் பேட்மிண்டன் குழு Indonesia, Thailand, Malaysia, Singapore, Hong Kong, China, Brunei Darussalam போன்ற அணிகளை சந்தித்து தான் இந்த வெண்கல பதக்கத்தை வந்து திரும்பி இருக்கிறது என்பது சந்தோஷப்படக்கூடிய விடயம். வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்வோம்.